namakkal நாடாளுமன்ற தொகுதியின் சார்பாக கொங்கு நாடு மக்கள் தேசிய கட்சியினுடைய வெற்றி வேட்பாளர் நம்முடைய பாசத்திற்குரிய சகோதரர் matheswaran அவர்கள் இன்று நம்ம களங்காண்கின்றார்கள். அவருடைய வெற்றி உறுதியாக்கப்பட்ட ஒன்றாக இருந்தாலும் நம்முடைய ஒப்பற்ற தலைவர், திராவிட முன்னேற்ற கழகத்துடைய தலைவர், தமிழகத்திலே 3 ஆண்டுகளாக திராவிட மாடல் ஆட்சியை நடத்தி கொண்டிருக்கின்ற நம்முடைய ஒப்பற்ற முதல்வருடைய தலைமையிலே இன்று தமிழகத்திலே இந்தியாவை வைக்கின்ற வகையிலே மிகப்பெரிய ஒரு புரட்சிகரமான ஆட்சியை நடத்தி கொண்டிருக்கின்றார்கள். அந்த ஆட்சிக்கு மகுடம் சூட்டுகின்ற வகையிலே இந்த இந்திய கூட்டணியின் சார்பிலே இந்தியாவிலே நடைபெறுகின்ற இந்த தேர்தலிலே தமிழகத்திலே 40 தொகுதிகளை நாம் வெற்றி பெற்றாலும் நம்முடைய namakkal பாராளுமன்ற தொகுதியை பொறுத்தவரை எவ்வாறு சட்டமன்ற தொகுதியிலே நாம் namakkal கிழக்கு மாவட்டத்திலே 3 தொகுதிகளையும் வெற்றி பெற்று நம்முடைய தலைவருடைய காலடியிலே சமர்ப்பித்தோமோ, அதேபோல் நம்முடைய மாவட்ட கழகத்தினுடைய செயலாளர் பாராளுமன்ற உறுப்பினர் சகோதரர் ராஜேஷ்குமார் அவருடைய namakkal பாராளுமன்ற தொகுதிக்கு தலைமையேற்றிருக்கின்றார்கள். அவருடைய தலைமையிலே எவ்வளவு வெற்றி பெறும் என்பது இங்கிருக்கின்ற அனைவருக்கும் தெரியும். எனவே அந்த வகையிலே ஒரு மிகப்பெரிய வெற்றியினை நம்முடைய namakkal பாராளுமன்ற தொகுதியுடைய வேட்பாளருக்கு பெற்றுத்தருவோம் என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொண்டு, நம்முடைய மாண்புமிகு முதல்வர்கள் நேற்று அவருடைய தேர்தல் பரப்புரையை திருச்சியிலே துவங்கினார்கள். வெள்ளம் போல் திரண்டிருந்த இந்த கூட்டத்திலே அவர் ஆற்றிய உரை இன்றைய இந்தியாவை வியந்து பார்க்கின்ற வகையிலே இன்று இந்தியனுடைய அனைத்து மாநிலங்களும் பேசப்படுகின்ற வகையிலே மிகப்பெரிய ஒரு உரையை இந்த 3 ஆண்டு காலத்திலே ஒன்றிய பாஜக அரசு திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி நடைபெறுகின்ற அந்த ஒரே காரணத்திற்காக எந்த அளவிற்கு வஞ்சித்தாலும், நிதிகளை வழங்காமல் மறுத்தாலும், எவ்வளவு பெரிய நிதி நெருக்கடியாக இருந்தாலும் அனைத்து அடித்தட்டு மக்களும் பயன்பெறுகின்ற வகையிலே பல்வேறு திட்டங்களை தீட்டி இன்று அடித்தட்டு மக்களுடையவர்கள் பயன்பெறுகின்ற வகையிலே பல்வேறு புதிய திட்டங்களை தீட்டி எவ்வாறு நாங்கள் ஆட்சி நடத்தி கொண்டிருக்கின்றோம் என்பதை மிக அழகாக விளக்கமாக எடுத்து கூறினார்கள். எனவே தமிழக மக்கள் இன்று அனைத்தையும் நன்கு அறிந்து கொண்டிருக்கின்றார்கள். எனவே இந்த ஒன்றிய பாஜக அரசை விரட்டுகின்ற வகையிலே இந்திய கூட்டணியுடைய ஆட்சி மலர்கின்ற நேரத்திலே நம்முடைய இந்த தமிழகத்திலே 40 தொகுதிகளையும் நாம் இந்த இந்திய கூட்டணியிலே சமர்ப்பிக்கின்ற நேரத்திலே நாம் மிகப்பெரிய ஒரு தமிழக மக்களுக்கு நல்லாட்சி நடத்துகின்றதற்கு அவருடைய வாழ்வு மேம்படுவதற்கு தேவையான நிதிகளை பெறுகின்ற வகையிலே இந்திய கூட்டணி கண்டிப்பாக மத்தியிலே ஆட்சி அமைக்க இருக்கின்றது. எனவே அதற்கு வலு சேர்க்கின்ற வகையிலே நம்முடைய namakkal நாடாளுமன்றத்துடைய வேட்பாளர் பாசத்திற்குரிய சகோதரர் matheswaran அவர்களுக்கு பெருவாரியான வாக்குகள் வித்தியாசத்தில் நாம் வெற்றி பெறச் செய்வோம் என்பதை தெரிவித்துக் கொண்டு, அதே நேரத்திலே namakkal சட்டமன்ற தொகுதியை பொறுத்தவரை திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவர் அவர்கள் தேர்தல் நேரத்திலே தேர்தல் அறிக்கையை வெளியிட்டு அந்த அறிக்கையினுடைய அனைத்து திட்டங்களையும் முழுமையாக இன்று செயல்படுத்தி, அதே நேரத்திலே நாமக்கலுடைய தேர்தல் பரப்புரை வந்த நேரத்திலே நாமக்கலுக்கென்று ஒரு தனி தேர்தல் அறிக்கையை வெளியிட்டு அந்த தேர்தல் அறிக்கை மட்டுமல்ல அதில் சொல்லாததையும் இன்று நிறைவேற்றி கொடுத்திருக்கின்றார்கள். அதற்கு முழு காரணமாக இருந்த நம்முடைய மாவட்ட செயலாளர் அவருடைய கரத்தை வலு சேர்க்கின்ற வகையிலே கண்டிப்பாக நம்முடைய namakkal சட்டமன்ற தொகுதியிலே அதிக வாக்குகள் வித்தியாசத்திலே கண்டிப்பாக வெற்றி பெறச் செய்வோம் என்பதனை இந்த நேரத்திலே உங்கள் சார்பாக நான் தெரிவித்துக் கொண்டு இந்த நல்ல வாய்ப்பை வழங்கிய அனைவருக்கும் மீண்டும் ஒரு முறை எனது நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்து வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.